அண்ணா வணக்கங்க.
ஆ வணக்கம் பொன்னுசாமி, உங்களுக்கும் உங்கள் தோட்டம் நேயர்களுக்கும் வணக்கங்கள்.
நன்றி.
அது N W D C பற்றி ஏற்கனவே நம்ம ஒரு ஒரு அறிமுக வீடியோ பா போட்டிருக்கிறோம், புரியுதுங்களா? அதில் வந்து இதனோட ஜஸ்ட் ஸ்ப்ரேக்கு மட்டும்தான் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த கேள்விகளும் பதிலும்ல N W D C வச்சு சும்மா ஜஸ்ட் ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துருந்தோம், என்னென்ன ப்ராடக்ட் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. N W D C use பண்ணி நிறைய பொருள் ரெடி பண்ணலாம். இதை கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்கிறது, இந்த நிறைய செலவுகள் மீதியாகும். இது ஒரு நல்ல தொடர். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வீடியோ N W D C வச்சு என்னென்ன பண்ணலாங்கிறது வரப்போகுது. அதை தயவுசெய்து எல்லாத்தையும் பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம அடுத்ததை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்னைக்கு வாழைக்கு இப்படி ஒவ்வொரு வீடியோ போகிறப்ப இதெல்லாம் தான் சொல்ல போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்கக்கூடாது. அதனால் தயவுசெய்து இந்த சீரியஸில் வர எல்லா வீடியோக்களும் பார்த்துக்குங்க. ஏற்கனவே நம்ம O W D C பற்றி சொல்லியிருந்தோம், அதில் ஒரு என்னென்ன ப்ராடக்ட் ரெடி பண்ணணுன்ட்டு இதெல்லாம் தான் நம்ம சொல்ல போகிறோம், சரிங்களா? ஏதாவது ஒவ்வொரு பயிர் எடுத்துட்டிங்கன்னா அதை எப்படி இதை எப்படின்னு ப்ரோம்னு சொல்லுவோம், அது ஏற்கனவே தயாரிக்கிற சொல்லியாச்சு. மைக்ரோ நியூட்ரியன்ட்டு அது சொல்ல போகிறோம், சரிங்களா? இந்த வீடியோ சீரீஸ் ரொம்ப முக்கியமானது. தயவுசெய்து எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் முழுசும் பாருங்கள். அதாவது N W D C அப்படின்னா நியூ வேஸ்ட் டீகம்போசர்னு, அதாவது அந்த வேஸ்ட் டீகம்போசருக்கும் இதுக்கும் எந்த வித சம்பந்தமும் இல்லை. இதில் வந்து புரோட்டீன்ஸ், என்சைம்ஸு, அசிடிட்டி கொஞ்சம் ஜாஸ்தி, சரிங்களா?
சரி
எதாக இருந்தாலும் சரி அல்கலைடை நல்லா பிரிச்செடுக்கக்கூடிய தன்மை இதில் நல்லா இருக்குது. என்னென்னா வேஸ்ட் டீகம்போசர் அப்படிங்கிறது ஒரு ஃபெமிலியர் நேம்ங்கிறதுனால இதை வந்து நியூ வேஸ்ட் டீகம்போசர் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணார். இது டீகம்போஸ் பண்ணுற வேலையெல்லாம் பண்ணாட்டியுமே இதை வந்து சாதாரணமாக நினச்சக்கூடாது. இதை வச்சு நிறைய ப்ராடக்ட் ரெடி பண்ணலாம். அதில் ஒரு ப்ராடக்ட் அதை அதை தான் நம்ம சீரீஸாக போட போகிறோம், சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமான சீரீஸ். தயவுசெய்து இதில் நிறைய ஒரு ஒரு மூணு நாலு விஷயம் வரப்போகுது. இது எல்லாத்தையும் பார்த்துக்குங்க. அதாவது எப்படி லிக்விட் போரான் தயாரிக்கிறது, அடுத்தது மீன் அமிலம் தயாரிக்கிறது, மைக்ரோ நியூட்ரியன்ட் தயாரிக்கிறது, அப்புறம் ஸ்டோன் எலிமெண்ட்னு ஒன்று இருக்குது, அப்புறம் லீஃப் எக்ஸ்ட்ராக்ட், அதாவது இலை கஷாயம் எப்படி ரெடி பண்ணுறது, அப்புறம் நம்மக்கிட்ட கிடைக்கிற கல்லை வச்சு எப்படி ஒரு சத்துமிக்க டானிக் ரெடி பண்ணுறது, எல்லாமே இந்த சீரீஸில் வரப்போகுது.
சரி. சரி.
இந்த சீரீஸை மறக்காமல் பாருங்கள், சரிங்களா? இந்த தொடரில் முதலாக பார்த்தீங்கன்னா எப்படி ஆர்கானிக் போரான் நீங்களே ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம், சரிங்களா?
சரி.
இதுக்கு என்னென்னா உங்களுக்கு தேவை வந்து எருக்களம் செடி, சரிங்களா? போரான்ங்கிறது எதுக்காக உபயோகமாகுதுன்னா, இந்த தென்னை மரம்னா குரம்பு கொட்டுறது, பூக்கள் கொட்டுறது, எதுவாக இருந்தாலும் சரி போரான் சத்து இல்லைன்னா நீங்கள் நிற்காது, புரியுதுங்களா?
சரி.
பூ டெவலப் ஆக உதிரும், இந்த மாதிரி தொந்தரவுலாம் இருக்கும். பட்டு போரான் வந்து எப்படி N W D C use பண்ணி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத முதல் வீடியோவை பார்ப்போம். அதுக்கு உங்களுக்கு தேவை வந்து எருக்களை செடி.
சரி.
எருக்களை வந்து எல்லா பக்கமுமே கிடைக்கும், எல்லா குப்பையிலையுமே இருக்கும். சரிங்களா? முதல் வந்து தென்னை மரத்துக்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, எருக்களையே ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு நாலஞ்சு செடியை வெட்டி வெட்டி போட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப அதிக செலவு, நேரம், ஆள் செலவு எல்லாமே பிடிக்கிற விஷயம்.
சரி.
நான் ரொம்ப சுலபமான வரமுறை வழிமுறையில் எப்படி போரான் தயாரிக்கிறதுன்னா, ஒரு இரநூறு லிட்டர் பேரல் எடுத்துக்கோங்க.
சரி.
சரிங்களா? இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கான அளவு. மரத்துக்கு மரங்கிறப்ப கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிங்க, அதிகமாக போகிறதுனால தப்பு இல்லை.
சரி.
புரியுதுங்களா? ஒரு இரநூறு லிட்டர் பேரலில் ஒரு மூணுலேருந்து நாலு செடி ஒரு இருபதுலேருந்து முப்பது கிலோ வர மாதிரி நல்லா துண்டு துண்டாக வெட்டிடுங்க. அதில் வந்து காய் எதுவுமே பார்க்காதீங்க. அதாவது காய்ங்க இது பூவு எதையுமே விடாதீங்க. தண்டுலேருந்து எல்லாத்தையும் நல்லா துண்டு துண்டாக வெட்டி உள்ளே போட்டுருங்க. என்ன ஆகுன்னா, NWDC வந்து பார்த்தீங்கன்னா முதல் வெர்ஷன் வந்து பன்னெண்டு நாள் ஆகு. இப்போ புதுசாக வர்றது எல்லாமே ஏழு நாள் தான்.
சரி.
ஏழு நாளாக இருந்தாலும் அது ஒரு பதினஞ்சு நாள் ஆயிருக்கும். ஆனால் இதில் இது பண்ணுறப்போ ரொம்ப ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். வெட்டி போட்டு ஒரு ஒரு வாரம் விடுங்க. ஏக்கருக்கு இது ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது லிட்டர் விடுங்க.
சரி.
ஏக்கருக்கு அதிகமாக விட்டாலும் தப்பில்லை. இருபதுலேருந்து முப்பது லிட்டர் விட்டாலே போதும். கிட்டத்தட்ட ஒரு பேரல் ரெடி பண்ணிங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து ஏக்கர் வரைக்கும் விடலாம் ஒரு தடவை.
சரி.
சரிங்களா? இது மாதத்துக்கு ஒரு தடவையாவது வர்ற மாதிரி பார்த்துங்க. மாதத்துக்கு ரெண்டு தடவை விட்டாலும் தப்பில்லை.
தப்பு.
சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். லிக்விட் போரான் இது நல்ல பலன் கொடுக்கும். எருக்களை கரைசல்னு சொல்லுவாங்க. எருக்களை கரைசல் வந்து மொத்தமாக ஒரு பேரலுக்கே ஒரு ஒரு ஏக்கரை கொடுக்குவாங்க. ஆனால் இது NWDC யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது லிட்டர் கொடுத்தாலே போதும் ஒரு ஏக்கருக்கு.
ஓ சரி.
சரிங்களா?
ஆனால் அந்த எருக்கலஞ்செடி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம ஃபுல்லாக பேரில் இரநூறு லிட்டர் பேரில் போடுறோம். அதில் ஓடபிள்யூடி சரி NWDC கரைசல் மட்டும் பதினஞ்சு நாளில் ஆனது ஊற்றணுமா எப்படி?
அதாவது NWDC பதினஞ்சு நாள் ஆனதுக்கப்புறம் தான் இந்த எருக்களஞ்செடியை வெட்டி போடணும். அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு பத்து நாளாவது ஆயிருக்கணும்.
ஓ சரி.
சரிங்களா? பத்து நாளாவது ஆயிருக்கணும்.
NWDC கரைசல்
ஆமாம் ஆமாம் பத்து நாள் ஆயிருக்கணும். அதுக்கப்புறம் இதை வெட்டி போடுங்க. ஏன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் பேரலில் ஒரு அறநூறு லிட்டரு சாரி ஒரு நூற்றி எண்பது லிட்டர் தண்ணி, அப்புறம் ஒரு இருபது லிட்டர் போட்டு இந்த மாதிரிலாம் நிறைய அவங்களே நிறைய புதுசாக கண்டுபிடிப்பெல்லாம் பண்ணுவாங்க.
அப்படி நினச்சி.
அதெல்லாம் வேண்டாம்.
சரி.
நாம் என்ன ஃபார்முலேஷன் சொல்கிறோமோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது ஒரு மிகச்சிறந்த வழி. உங்கள் தென்னை மரத்துக்கு குரம்பு கொட்டாமல் இருக்கிறதுக்கு, காய்கறி செடிகள்லாம் பூ கொட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு அருமையான வழி.
ஓகே.
இதில் கெமிக்கல் ஃபார்மர் இருப்பாங்க. ஓகேங்களா? போரானுக்கு அது ஒரு ஷார்ட்கட் வழி என்னென்னா, நீங்கள் போராக்ஸ் பவுடர் இருக்குது, அதை வந்து ஓடபிள்யூடிசியில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாம்.
அது ரொம்ப ரொம்ப ஷார்ட்கட்டான மெத் மெத்தேடு. இது கெமிக்கல் ஃபார்மருக்கு மட்டும். சரிங்களா? அடுத்தது மீன் அமிலம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். சரிங்களா? மீன் அமிலம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு, ஏன்னா ஒவ்வொரு விவசாயிகளும் மீன் அமிலம் வந்து ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு வேலை செய்யுது காட்டில்.
கண்டிப்பாங்க.
மீன் அமிலம் உபயோகப்படுத்தாத விவசாயிகளே கிடையாது. அதை இருக்கிறதுலே செலவு கம்மியாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த ஃபார்முலேஷனோட நோக்கம்.
சரி.
என்னென்னா, நார்மலாக மீன் அமிலத்துக்கு எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா, எவ்வளோ வேஸ்ட் இருக்குதோ அதே அளவுக்கு அதுக்கு ஈக்குவலாக சொல்லப்போனால் அதை விட ஒரு கிலோவாவது சேர்த்தி நம்ம சர்க்கரையை யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுவோம்.
ஆமாம்.
பட் இதில் அந்த அளவுக்கு தேவையில்லை. ஏன்னா வெள்ளத்தோட அளவில், சாரி நாட்டு சர்க்கரையோட அளவில் கம்மி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே இதனோட காஸ்ட் டிராஸ்டிக்காக குறைஞ்சிரும்.
சரி.
சரிங்களா? அது போக இது குயிக்காகவும் ரெடி ஆயிடும்.
சரி.
சரிங்களா? நான் சொல்கிறது ஒரு ஆவரேஜ் ஒரு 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 ஃபார்முலேஷன். அதில் அதை வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம், இல்லை குறைச்சிக்கலாம். எப்படின்னா ஒரு நாற்பது லிட்டர் என்டபிள்யூடிசி எடுத்துக்கோங்க.
சரிங்க.
சரிங்களா? நாற்பது லிட்டர் என்டபிள்யூடிசி எடுத்துகிட்டு பதினஞ்சிலிருந்து இருபது கிலோ மீன் வேஸ்ட்.
சரிங்க.
சரிங்களா? என்டபிள்யூடிசி எல்லாமே ஒரு பதினஞ்சு நாள் ஆயிருக்கணும். ஒரு வாரத்தில் என்டபிள்யூடிசி ரெடி ஆயிரும், புதுசாக வந்துருக்கிறது. இருந்தாலும் ஒரு பதினஞ்சு நாள் ஆன என்டபிள்யூடிசி எடுத்துக்க, நியூ வேஸ்ட் டீகம்போசர் எடுத்துட்டு அதில் ஒரு பதினஞ்சிலிருந்து இருபது கிலோ மீன் வேஸ்ட். அது மீன் வேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இந்த குடல் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது.
சரி.
இருந்து இல்லாட்டி மொத்தமாக போடுறதா இருந்தாலும் போடுங்க, தப்பு இல்லை. சரிங்களா? இதில் என்ன பண்ணலான்னா அஞ்சு கிலோ மட்டும் சர்க்கரையை போட்டால் போதும். சரிங்களா? நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரெகுலர் டெய்லியும் கலக்கணுங்கிறதுல தேவையில்லை.
சரி. ஓ!
சரிங்களா?
சரிங்க.
நம்ம போரான்னு சொன்னால் அதுலேயே டெய்லியும் கலக்கணுங்கிறதுல தேவையில்லை. சரிங்களா?
ஓகே, ஓகேங்க.
இது போட்டு ஒரு தடவை நல்லா கலக்கி விட்டிங்கன்னா அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு நாலு நாள் கழிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே இத்துரும். சரியா? இது ஒரு பத்து நாளில் ரெடி ஆயிடும்.
சரிங்க.
பத்து நாளில் ரெடி ஆயிரும். பத்து நாளைக்கு அப்புறம் தேடி பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் முள்ளு கீதை கிடைக்கலாமே ஒழிய ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கரைச்சிரும். இதை நார்மல் மீன் அமிலத்தை எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதை விட கொஞ்சம் அதிக குவான்டிட்டி யூஸ் பண்ணிக்கங்க.
சரிங்க.
சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் கொடுக்குற இடத்துல இது ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் கொடுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஸ்ப்ரே கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு லிட்டர் கொடுத்தா போதும். மண்ணு கொடுக்குறப்போ ஒரு ஒரு தடவை ஒரு பத்து லிட்டர் கொடுத்துருங்க. சரிங்களா? ஏக்கருக்கு, நான் சொல்கிறது ஏக்கருக்கு.
சரிங்க.
மண்ணுக்கு வந்து பத்து லிட்டர் கொடுத்துருங்க. ஸ்ப்ரே பண்ணணுன்னா அது ஒரு லிட்டர் ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னா அது ரெண்டு லிட்டர்லேருந்து மூணு லிட்டர் வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப விலை குறைவாக எப்படி மீன் அமிலம் பண்ணுறது என்டபிள்யூடிசி வச்சு அப்படிங்கிறதுக்கு ஒன்று அருமையான வழிமுறை.
சரிங்க.
அதாவது இந்த வீடியோவில் போரானை பற்றி பார்த்தோம், மீன் அமிலத்தை பற்றி பார்த்தோம். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நாங்கள் மைக்ரோ நியூட்ரியன்ட்டு அப்புறம் எப்படி சாயில் எலிமெண்ட்டு எல்லாத்தையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நாம கலப்பு புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்பு ஐயா, தப்பு.